அனைவருக்கும் வணக்கம். நான் இன்று மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ அவர்களை பற்றி சொல்ல வந்துள்ளேன். அரசியலில் தூய்மை, பொது வாழ்வில் நேர்மை. மதிமுக பொதுச் செயலாளர் வைகோவை சிலாகிக்க அவர்கள் அவரது தொண்டர்கள் பயன்படுத்தும் வார்த்தைகள் இவை. வைகோ கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு பிறந்தார். தீவிர திராவிட பற்றாளர், தீவிர அண்ணாதுரை ஆதரவாளராக செயல்பட்டவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் திமுகவில் இணைந்த வைகோ திமுகவின் டெல்லி முகம் என்று அறியப்பட்டார். திமுகவின் டெல்லி முகமாக கருதப்பட்ட கலைஞர் கருணாநிதியின் மருமகன் முரசொலி மாறனோடு சேர்த்து வைகோவின் பெயரும் இடம்பெற்றது. வை கோபால்சாமி என்ற வைகோ தீவிர மாநில நாடாளுமன்ற மாநிலங்கள் உறுப்பினராக இருந்தார். சிறந்த நாடாளுமன்றவாதி என்று பெயர் பெற்றார். இப்படிப்பட்ட பல பெருமைகளை பெற்ற வைகோ கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இலங்கைக்கு ரகசிய பயணம் மேற்கொண்டு தமிழீழ விடுதலை புலிகள் தலைவர் திரு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் நேரில் சந்தித்து பேசினார். இந்த பயணம் திமுகவிற்குள் பெரும் புகைச்சலை ஏற்படுத்தியது. இதையடுத்து சென்னையில் செய்தியாளர்கள் சந்தித்து பேசிய கருணாநிதியை கேள்வி கேள்விக்குடைகள் வாழ்த்தி வார்த்தை எடுத்தனர் பத்திரிகையாளர்கள். அப்போது கருணாநிதி, வைகோ என்ற போர்வாள் அதை எப்போது எந்த நேரத்தில் பயன்படுத்த வேண்டும் என்பது எனக்கு தெரியும். மவுண்ட் போஸ்ட் மகாவிஷ்ணுக்கள் இதுக்காக பயன்படுத்த வேண்டாம் என்று பத்திரிகையாளர்கள் பகிரங்கமாக பகிரங்கமாக பேட்டி கொடுத்து அனுப்பினார். இருந்தாலும் மதிமுகவில் இருந்தாலும் திமுகவில் வைகோ ஓரங்கட்டப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு வைகோவிற்கும் திமுகவின் தளபதி என்று அறியப்பட்ட மு க ஸ்டாலினுக்கும் இடையே கோஷ்டி பூசல் அதிகரித்தது. எதிர்த்து கிளர்ச்சியில் ஈடுபட்டார் வைகோ. கட்சியிலிருந்து வைகோவை நீக்குவதாக அதிகாரப்பூர்வமாக கருணாநிதி அறிவித்தார். இது இருந்தாலும் மனம் தராத போராட்டம் முடிவெடுத்த வைகோ உண்மையான திமுக நான் தான் என்று தேர்தல் ஆணையத்தில் புகார் மனு அளித்தார். கருப்பு சிவப்பு கொடியும் உதயசூரியன் சின்னமும் தனக்கே வேண்டும் என்று வாதிட்டார். ஆனால் கருணாநிதி தலைமை ஏற்றுதான் உண்மையான பொதுக்குழு என்று அப்போது தலைமை தேர்தல் ஆணையர் திரு டி என் சேஷன் அவர்கள் அறிவித்தார். இதனால் வைகோ ஏமாற்றம் அடைந்தார். ஆயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு மே மாதம் ஆறாம் தேதி அதிகாரப்பூர்வமாக சென்னையில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் மதிமுக என்ற தனி கட்சி ஒன்றை தொடங்கினார் வைகோ. கட்சி தொடங்கிய கட்சி தொடங்கிய பின்பு ஆயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் மெகா கூட்டணியை உருவாக்கிய வைகோ நூற்றி எழுபத்தி ஏழு இடங்களில் போட்டியிட்டார். இந்த கூட்டணியில் பாமக உள்ளிட்ட பிரதான கட்சிகள் இடம்பெற்றன. பாமக, ஜனதா தளம் உள்ளிட்ட தேசிய கட்சிகளையும் இணைத்துக் கொண்டு மெகா கூட்டணி உருவாக்கினார் வைகோ. ஆனால் கூட்டணிக்கு தலைமை ஏற்பது யார் என்று பாமகவிற்கு மதிமுகவிற்கு இடையே பனிப்போர் ஏற்பட்டது. இறுதியாக பாமகவை விடுத்த சில கட்சிகளை அடக்கி சில கட்சிகளை உருவாக்கி ஜனதாதளம் உள்ளிட்ட கட்சிகளுடன் பேசி கூட்டணி மெகா கூட்டணி உருவாக்கினார் வைகோ. மதிமுக நூற்றி எழுபத்தி இடங்களில் போட்டியிட்டது. விளாத்திக்குளம், சிவகாசி எனும் இரண்டு தொகுதியில் மதிமுக சார்பாக முதலமைச்சர் பட்டாக போட்டியிட்டார் வைகோ. ஆனால் இரண்டிலுமே தோற்றார். அனைத்து இடங்களும் மதிமுக தோற்றாலும் ஆறு சதவீத வாக்குகளை பெற்று தமிழகத்தின் எதிர்காலம் நான் தான், தங்கள் கட்சிதான் என்று நிரூபித்து காட்டியது மதிமுக. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் அதிமுக பாஜக தலைமையிலான மெகா கூட்டணியில் மதிமுக இணைந்தது. இந்த கூட்டணியில் மதிமுக ஒரு ஐந்து தொகுதியை ஒதுக்கினார். அன்றைய தமிழக சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவராக இருந்த ஜெயலலிதா. ஐந்து இடங்களில் போட்டியிட்ட மதிமுக மூன்றில் வெற்றி பெற்றது. விருதுநகரில் போட்டியிட்டு வெற்றி பெற்று மக்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார் வைகோ. மக்களவை உறுப்பினராக டெல்லி சென்றார். ஆயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு மத்தியில் கூட்டணி ஆட்சி நடை அமல்படுத்தப்பட்டது. ஆனால் ஆட்சி அமைந்த பிறகு தமிழக அரசை கலைக்க வேண்டும் என்று தொடர்ந்து ஜெயலலிதா வாஜ்பாய்க்கு நெருக்கடி கொடுத்தார். ஆனால் அதை வாஜ்பாய் ஏற்க ஆனால் அதை வாஜ்பாயும் லால்கிருஷ்ண அத்வானியும் ஏற்க மறுக்கவே ஆட்சிக்கு செலுத்துவது ஆதரவை திரும்ப பெற்றார் ஜெயலலிதா. அப்போது கூட்டணி கட்சி தலைவர்கள் அழைத்து பேச முடிவெடுத்த ஜெயலலிதா அனைவரிடம் வெற்றுத்தாளில் கையெழுத்து போட கட்டளையிட்டார். டாக்டர் ராமதாஸ், வாழப்பாடி ராமமூர்த்தி என அனைவரும் வெற்றுத்தாளில் கையெழுத்து செய்த வைகோ மட்டும் அதன் சட்டத்துக்கு புறமானது என்று பகிரங்கமாக ஜெயலலிதாவை நேருக்கு நேராக எதிர்த்து நின்று கேட்டார். இதை பின்னால் ஒரு ஒரு தொலைக்காட்சி பேட்டியில் பகிரங்கமாக தெரிவித்தார் வைகோ. மதிமுக மத்திய அரசுக்கு ஆதரவு தரும் என அறிவித்தார் வைகோ. விளைவு பதிமூன்று மாதங்களில் கவிழ்ந்தது பிரதமர் வாஜ்பாய் தலைமையிலான பாஜக கூட்டணி ஆட்சி. இறுதியாக மீண்டும் நாடாளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டது. இந்த தேர்தல் இந்த தேர்தலில் திமுக தலம் திமுக பாஜக உள்ளிட்ட கட்சிகள் கூட்டணி அமைத்துக் கொண்டன. அதிமுக காங்கிரஸ் கூட்டணி அமைத்தது. இந்த கூட்டணியில் வைகோவின் மதிமுக இடம்பெற்றது. ஆனால் கடந்த கால கசப்புகள் எல்லாம் மறந்து தி மீண்டும் திமுகவுடனே கூட்டணி வைத்த வைகோ இவருக்கு இந்த முறையை ஐந்து தொகுதி ஒதுக்கப்பட்டன. விருதுநகரில் மீண்டும் போட்டியிட்டு வெற்றி பெற்று மக்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார் வைகோ. நான்கு இடங்களில் வெற்றி பெற்ற மதிமுக மத்திய அமைச்சரவையில் இணைந்தது. இறுதியாக இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு தமிழக சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற்றது. தொகுதி இந்த தேர்தலிலும் மீண்டும் திமுகவுடன் வைகோ கூட்டணி வைப்பார் என்று என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தொகுதி பங்கீட்டில் இழுபறி நீடித்தது. பாஜகவிற்கு இருபத்தி மூன்று, மதிமுகவிற்கு இருபத்தி ஒன்று என்று தொகுதியை ஒதுக்கினார் திரு கருணாநிதி. அதிருப்தியடைந்த வைகோ பாஜகவிற்கு இணையாக தொகுதி கேட்டார். ஆனால் அதை கருணாநிதி ஏற்க மறுக்கவே கூட்டணி விட்டு வெளியே சென்று தனித்து போட்டியிடுவதாக வைகோ அறிவித்தார். ஆனால் பாஜக தலைவர்கள் அதை ஏற்க மறுத்து தங்கள் தொகுதிகளை விட்டுக் கொடுக்க முன்வந்தனர். சமாதான பேச்சுவார்த்தை நடத்தினர். ஆனால் அதையெல்லாம் ஏற்க மறுத்த வைகோ தனித்து களம் கண்டார். மொத்தம் இருநூற்றி பதினோரு இடங்கள் மதிமுக களம் கண்டது. அனைத்து இடங்களும் தோல்விதான். ஆனால் கணிசமான வாக்குகளை மதிமுக வேட்பாளர்கள் பெற்றனர். இதையடுத்து இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசிய வைகோ, விடுதலை புலிகள் நேற்று ஆதரித்தேன், இன்றும் ஆதரிக்கிறேன், நாளையும் ஆதரிப்பேன் என்று முழங்கினார். தடை செய்யப்பட்டது தடை செய்யப்பட்ட இயக்கத்துக்கு ஆதரவாக பேசிய மீது பொடா சட்டம் பதிவு செய்யப்பட்டது. பொடா சட்டத்தை அமல்படுத்தியது பாஜக அரசு. அப்போது மத்திய உள்துறை அமைச்சராக இருந்தவர் திரு லால்கிருஷ்ண அத்வானி. எதிர்கட்சிகள் அனைத்தும் பொடா சட்டத்தை எதிர்ப்போது எதிர்த்த போதிலும் வைகோ அதற்கு ஆதரவாக பேசியிருந்தார். ஜூலை பதினான்காம் தேதி அமெரிக்கா சென்று திரும்பிய வைகோ சென்னை விமான நிலையத்தில் அதிகாரப்பூர்வமாக கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார்.